ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பட்டினத்தார் அருளிய துல்லிய ஆசினூல். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. கலியுகத்து ஆன்மீக ஆசானே, கருணை வடிவான அரங்கனே, அழியாமை தந்தருள வந்த அவதார ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை சோபகிருது சாழ்த்திங்கள் ஆற்றல் மிகு முப்பான் திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வாரமதில் பட்டினத்தார் யானும் வழங்குவேன் வையகம் வளம் பெற சோரமின்றி உலக மக்கள் தேர சுத்த சன்மார்க்க நெறி ஏற்று ஏற்றுமே அரங்க ஞானி காட்டும் இணையில்லா பூஜை முறையான ஆற்றல் மிகு ஆறுமுகனார் அகத்தீசனார் அனைவரும் இவர்கள் மேல் வசமுற்று வசமுற்று நித்திய பூஜையாக வணங்கி முதலில் சங்கல்பமாக பாசம் வழி குறைகள் பல கூறி பகலவன் கண்ட பனி போல் அகல அகலவே அருளாசி தர வேண்டி அதனுடன் தன்னை அறிகின்ற வகையான சூட்சமங்கள் யாவும் வசமாகிட அருள் செய் தாயே என என வேண்டி உங்களை அறிந்து என்னுள் களிம்பு தேகமதில் கிடக்கும் ஞான ஜோதி அறிய உண்டான நல்வழியும் ஞானமும் தா என வேண்டி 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 விடாது பூஜை வினவிட நித்தம் நித்தம் செய்யவே உண்டான மும்மல மாசு விலகி உயர் ஜோதி அறியக்கூடும். கூடவே தொடரும் பூஜையால் குருமணி குருபரன் அருள் அதுவும் நாடவே சுழிமுனை தன்னிலே ஞான ஜோதி வடிவாக தோன்றி தோன்றிய தன்னை அறிவதுடன் தோற்றமும் முடிவுமான காரணமும் நன்று தீது யாதினும் தெளிவு கூடி நமனையே வெல்லும் ஞான பலமும் பலமதும் தலைவன் முருகனை பண்புடன் அறியும் ஞானம் கூடி சலனமர பிறவாமை வரம் கிட்டி சாற்றிடுவேன் கலியுக ஞானியாவீர். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.